الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون والذين آمنوا الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய நேசர்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் பெரும் கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரப் என்ற கிதாபினை நாம் படித்து வருகிறோம். அரபு இலக்கியத்திலிருந்து எடுக்கப்பட்ட கிதாபு தான் முக்தாராத்தாக இருக்கிறது. இதிலே பல கிதாபுடைய பல ஆசிரியர்களுடைய ஆக்கங்கள், அவருடைய கட்டுரைகள் இதிலே ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறன. இதன் மூலம் நாம் அரபிய இலக்கிய நடைமுறைகளை எளிதான முறையில் தெரிந்து கொள்வதற்கும், இன்னும் அரபு மக்களுடைய கோபதாபங்கள், உணர்வுபூர்வமான விஷயங்கள், அவர்களுடைய நிலைகள் அனைத்து நேரத்திலேயும் அவருடைய புழக்கம், புழக்க வார்த்தைகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை பற்றியும் எளிதான முறையில் தெரிந்து கொள்ள முடியும். என்றாலும் இது வெறும் மொழிக்காக வேண்டி மட்டுமல்ல, நாம் அதையே நோக்கமாக்கிவிடக்கூடாது. மாறாக இதில் வரக்கூடிய ஒவ்வொரு படிப்பினைக்குரிய சம்பவங்கள், இன்னும் இப்போ நமக்கு முன்மாதிரியாக திகழக்கூடிய பல சஹாபாக்கள், நல்லடியார்கள், தாபிஈன்கள் அவர்களுடைய அந்த சரித்திரங்கள், அவருடைய அந்த வரலாறுகளை நாம் படித்து அதன் மூலம் படிப்பினை பெற்று நம்முடைய வாழ்க்கையை சரி செய்வதற்குரிய முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அதற்குரிய நியத்தை, எண்ணங்களை நாம் மனதிலே கொண்டு வந்து இதை நாம் படித்தோம், இதை முயற்சி செய்தோம் என்றால் நிச்சயமாக இதன் மூலம் நம்முடைய உள் வெளி எல்லா நிலையிலும் மாற்றங்கள் ஏற்படும். நம்மில் தக்குவாவும் இறைச்சியும் உருவாக ஒரு வழியாக இருக்கும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த நற்பாக்கியங்களை நமக்கு தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாருங்கள், அல் முக்தாராத் பாடம் எழுபத்தி மூன்று. இதுவரைக்கும் நாம் எழுபத்தி ரெண்டு பாடங்களை கடந்து இப்பொழுது எழுபத்தி மூன்றாவது பாடத்தை அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இது ஜாமியத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக நடத்தப்படக்கூடிய மிக பெரும் சேவையாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லா, இது நன்மைக்குரிய காரியமாக இருக்கிறது. இதன் மூலம் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை அடைவது மிகவும் இலகுவான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே இது போன்ற நன்மைக்குரிய காரியங்களில் நாம் ஒன்று சேர்வோம், இன்னும் நன்மையில் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக வேண்டி துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்களுடைய ஆதரவுகளை தங்கள் துவாக்கள் மூலம் தாராளமாக தந்த தன் தரலாம். அதாவது நல்ல முறையிலே கியாமத் வரைக்கும் இது பயனுள்ளதாக, இதை கொண்டு மக்கள் பயன்பெறக்கூடியதாக, இதை கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பினை பெறுபவர்களாக ஆக வேண்டும் என்றும் இன்னும் தங்களுடைய கருத்துக்களை தரலாம். அதே போன்று அல்லாஹு தாலா தங்களுக்கு வழங்கியுள்ள அருட்செல்வங்களிலிருந்து நன்கொடைகளாக தாராளமான முறையிலே வழங்கி அல்லாஹ்வின் அருளையும் திருப்தியையும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே இங்கு எவர்கள் நன்கொடை தர விரும்புவீர்களோ அவர்களுக்காக வேண்டி அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வழங்கி தாராளமான முறையிலே நீங்கள் அல்லாஹ்வை திருப்தியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த நல் பாக்கியங்களை நமக்கு தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சையீது தாபிஈன் சயீது பின் முஸையிப், சயீது பினுல் முஸையிப் தாபிஈன்களுடைய தலைவர் ஹஜ்ரத் சயீது பின் முஸையிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இப்னு ஹல்கான், ஹஜ்ரத் இப்னு ஹல்கான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்குரிய கட்டுரையாக இருக்கிறது. தாபிஈன்களின் தலைவர் சயீது பின் முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இது இதன் முதல் பாகமாக இருக்கிறது. இங்கு நாம் ஹஜ்ரத் சயீது பின் முஸையிப் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த கட்டுரையுடைய ஆசிரியரை பற்றி, அதாவது இப்னு ஹல்கான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி நாம் தெரிந்துவிட்டு அதற்கு பிறகு பாடத்தின் சுருக்கத்தை பார்த்துவிட்டு இபாரத்துகளை காணலாம். இப்னு ஹல்கான், இவர் இப்னு ஹல்கான் என்ற பெயரை கொண்டு மஷ்ஹூராக பிரபல்யமாக ஆகியிருக்கிறார்கள். இவர்கள் வந்து முஅர்ரிகீன்கள், அதாவது தா வரலாற்று ஆசிரியர்களினுடைய தலைவர் ஷேக் என்பதாக கூறப்படக்கூடியவர் ஷம்சுத்தீன் அஹ்மதுல் அர்பலி என்பதாக சொல்லுவாங்க. இவர் பிறந்த ஆண்டு என்று எடுத்துக்கொண்டால் ஹிஜ்ரி அறுநூற்று எட்டாம் ஆண்டு பிறந்திருக்கிறார்கள். இவர்கள் மிக பெரும் இமாமாக, ஆலிமாக, இன்னும் ஃபிக்ஹ் கலையில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாகவும் அதீபாகவும், அதாவது அதபு ரீதியான அதப் ரீதியான இலக்கிய ரீதியாகவும் புலமை பெற்றவர்கள். அது மட்டுமல்லாமல் ஷாயிர், அதாவது இலக்கியம் என்பது உரைநடையிலேயும் வரும், அதல்லாமல் ஷாயிர் கவிஞர்களாகவும் இருந்தார்கள். அதேபோல் அதப் ரீதியான கிதாபுகளை கோர்வை செய்யக்கூடிய விஷயத்திலே தன்னேர் இல்லாதவர்களாக, தனக்குத்தானே நிகர், அவருக்கு வேறு யாரும் நிகர் கிடையாது. அந்த அளவிற்கு மிக பெரும் தேர்ச்சி பெற்றவர், புலமை பெற்றவர். இவர்கள் திமிஷ்க் மாநகரிலே இருமுறை வாலியாக கவர்னராக பொறுப்பேற்றார்கள். பின்பு அவர்கள் அங்கிருந்து அதிலிருந்து நீக்கப்பட்டார்கள். நீக்கப்பட்டவொடனே என்ன செய்றாங்க, மிஸ்ருக்கு போயிடறாங்க. காஹிரா, மிஸ்ருடைய தலைநகரான கெய்ரோன்னு சொல்லுவாங்களே இன்னைக்கு, அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போய் அங்கே இஃப்தால ஈடுபடுறாங்க, இன்னும் பாடங்களில் தரிசு நடத்துகிறாங்க. அங்கேயே ஏறத்தாழ ஏழு ஆண்டுகள் அவர்கள் அங்கு கழித்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு மீண்டும் திமிஷ்குடைய காலியாக நியமிக்கப்படுகிறார்கள். இவர்கள் திரும்பி வந்ததை கவனிச்சு மக்களெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, மிக ஆச்சரியம் அடைஞ்சாங்க. அது மட்டுமல்லாமல் தாரீஹுடைய உலமாக்கள், வரலாற்றை கற்றுக்கொண்ட உலமாக்கள் இருக்கிறார்கள், அவர்களும் சரி, கிழக்கத்திய வாதிகளும் சரி, இவர்களுடைய கிதாபுகளான ஒஃப்யாத்துல் அயான் என்ற கிதாபை பார்த்து மிகவும் ஆச்சரியம் அடைந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் அதனுடைய மிகப்பெரிய ஒரு எழுத்தாற்றலை வெளிப்பட்டு வெளிப்படுத்தியிருந்தார்கள். இது மட்டுமல்லாமல் அவர்கள் எழுத்துடைய விஷயத்துல அதே மாதிரி அதை கொண்டு அதிகமான பயன்கள் மக்களுக்கு கிடைத்தது. இபாரத்துடைய அந்த அழகு கோர்வை, அதே போல் ஒரு விஷயத்தை வர்ணிப்பதிலே, ஒருவரை வர்ணிக்கிறதா இருந்தாலும் சரி, அதில் நடுநிலைமையை கையாளுவார்கள். அதே போன்று ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய அந்த பழக்கம் கிடையாது. அதாவது முபாலகாங்கிறதே அவருடைய கிதாபில் இருக்காது. அதை விட்டு மிகவும் தூரமாக இருக்கக்கூடிய ஒரு கிதாப், ஒரு நடைமுறை தான், உரைநடை தான் அவருடைய உரைநடையாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் மக்களுடைய அந்த தபக்காத் என்று சொல்லுவாங்களே, அவங்களுடைய காலகட்டங்கள், அவர்களுடைய அந்த ஜமாத்தினர் எத்தனை அடுக்கு, அந்த அவருடைய வரிசை கழகங்களை நன்கு அறிந்திருந்தவர்கள். அதே போன்று பல ஃபன்களில் தேர்ச்சி பெற்றவர்கள். அது மட்டுமல்லாமல் இவர்களுடைய பாடத்தினுடைய அந்த நத்தீஜா மிக உயர்ந்தது, விசாலமான செய்திகளை அடங்கிய விஷயங்களாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் பல காலங்கள் திராசத்திலேயே அவர்கள் காலத்தை கழித்தார்கள். இவர்கள் மரணிக்கும் பொழுது வயது அறுநூற்றி எண்பத்தி ஒன்னாக இருந்தது. அப்போ அறுநூத்தி எட்டுல பிறந்து அறுநூத்தி எண்பத்தி ஒண்ணுல இறக்குறாங்கன்னு சொல்லி சொன்னா, அப்போ ஏறத்தாழ எழுவத்தி மூணு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். இவருடைய வாழ்க்கையுடைய கால அளவு, இவர் மரணிக்கும் போது இவருடைய வயது எழுபத்தி மூன்றாக இருக்கிறது. இதுதான் ஹஸ்ரத் இப்னு ஹல்கான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையின் சுருக்கமாக இருக்கிறது. வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். அதாவது நாம் இப்போ பார்க்க போறது தாபீன்களுடைய தலைவரான சையீத் சயீத் இப்னு முசையிப் ரலியல்லாஹு தஆலா அவர்களைத்தான் பார்க்க போகிறோம். முதல்ல அவர்கள் சயீத் தா தாபி சயீத் சயீத் இப்னு முசையிப் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்களே, மூத்த சஹாபா காலத்தில் வாழ்ந்தவர் ஆவார்கள். அவங்க தாபீன்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தாங்க. அதாவது ஆரம்ப காலகட்டம் முதல் தபக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சஹாபாக்களுக்கு அடுத்து நெருங்கி இருக்கக்கூடிய அந்த தபக்காவை, அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாம இவர்கள் நாம முன்ன பாடத்திலே சென்ற பாடத்தில் அந்த உயர்ந்த குறிக்கோளை பற்றி படிச்சோம்லவா, அதை அடைந்தவர்களும் சொல்லலாம். இவங்க எந்த அளவுக்குன்னா ஹதீஸுடைய கலையில, அதே மாதிரி மார்க்க ஃபிக்குடைய கலையில, அது மட்டும் இல்லாம ஜுஹுத், உலக பற்றற்ற உலக பற்றற்ற தன்மை, அதிலேயும் ஒரு உச்சத்தை அடைந்தவர்கள். வணக்க வழிபாடுகளில் நன்கு மிகவும் உள் இறங்கியவர்கள். பேணுதலை கேட்கவே வேண்டாம், உச்சக்கட்ட பேணுதல் கொண்டவர்கள். அப்ப இவர்கள் வந்து ஹதீஸை எந்த அளவுக்கு அறிவிக்கிறாங்கன்னா, ஹஜ்ரத் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுங்கிற சஹாபி, அது மட்டுமல்லாமல் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்ட்ட வந்து அறிவிக்கிறாங்க. அது இல்லாம ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரிய பெரிய நல்ல சஹாபிலாம் என்ன செய்வாங்கன்னா, அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு மனிதர் போய் மசாயில் ஏதாவது சட்டத்தை கேட்டாங்கன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்கன்னா, நீங்க இவர்கிட்ட வாங்க, சயீத்கிட்ட போய் கேளுங்க என்பதாக சொல்லுவாங்க. சயீதுனா யாரு? சயீது இப்னு முசைப்கிட்ட போய் கேளுங்க என்பதாக அனுப்பி வைப்பார்கள். சயீத் இப்னு முசைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்டுட்டு என்கிட்ட வந்து திரும்ப சொல்லுன்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொன்னாருங்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லு. அப்படியே அந்த மனிதர் என்ன செய்றாரு, போறாரு. சயீத் இப்னு முசாய் முசைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட அந்த மசாயில கேட்கிறாரு. கேட்டுட்டு திரும்ப வந்து என்ன செய்றாரு, இவங்கள்ட்ட அறிவிக்கிறாங்க. என்கிட்ட அது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட இந்த இது மாதிரி நான் போய் கேட்டேன், அவர் இந்த பதில் சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே அது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்களாம், அவர் வந்து உலமாக்கல்ல ஒருவர், அவர் உலமாக்கல்ல ஒரு சிறந்தவர் என்பதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஹக்கில் விஷயத்தை எடுத்துக்கிட்டோன்னு சொன்னா அது சில சஹாபாக்கள் சொல்லுவாங்களாம், ஆஹ் இன்னும் இன்னும் சொன்னாங்களே, யார் ஹஸரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சொன்னாங்களாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இந்த மனிதரை அற சயீத் இப்னு முஸைப் அவர்களை பார்த்திருந்தால் நிச்சயமாக மிக மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள் என்பதாக ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சயீத் இப்னு முஸைப் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த புகழாரத்தை சொல்லுவார்களாம். அது மட்டுமல்லாமல் சஹாபாக்களுடைய ஒரு பெரும் கூட்டத்தை சந்தித்திருக்கின்றார்கள், அவர்களிடமிருந்து ஹதீஸ்களை கேட்டும் இருக்கின்றார்கள். மேலும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களான உம்மஹாத்துல் முஃமினீன் அவளிடம் செல்வார்கள், அவங்கள்ட்ட இருந்து ஹதீஸ்களை எடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஹதீஸ்கள்ல இந்த உங்களுடைய அதிகமாக பார்த்தோம்னு சொன்னா ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய முஸ்னதுல இருந்து தான் அதிகமான ரிவாயத்துகள் இவங்கள்ட்ட வரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் அல்லாம ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய மருமகனாக இருந்தார். அதாவது ஹஜ்ரத் அபூபக்கர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய மகளாரை ஹஜ்ரத் சயீத் இப்னு முஸைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் செய்திருந்தார்கள். எனவே அவர்களுக்கு மருமகனாக இருந்தார்கள். அது மட்டுமல்லாம ஜுஹ்ரி, மக்ஹூல் இது போன்ற பெரிய பெரிய ஃபிக்ஹுகளை, ஹதீஸ்களை அந்த கலைஞர்கள்ட்ட, ஹதீஸ்களை நிபுணர்கள்ட்ட கேட்கப்பட்டா போதும், நீங்க அடைஞ்சதிலே, நீங்க இது வரைக்கும் பார்த்ததுல அதாவது மிகுந்த ஃபிக்ஹுல மார்க்க விஷயத்தை தேர்ச்சி பெற்றவர் யாரையும் நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்பதாக ஜுஹ்ரி மக்ஹூல் இவர்களிடம் கேட்கப்பட்டால் அவங்க சொல்லுவாங்களாம், ஆமா பார்த்திருக்கிறோம், அது யாருன்னு சொன்னா சயீது இப்னு முஸையிப் என்பதாக அவர்களை பற்றி சொல்லுவார்கள். எனவே இவர்கள் அந்த விஷயத்தில் மிகவும் தேர்ச்சி அடைந்தவர்களாக இருந்தார்கள். அவருடைய இபாதத்துடைய விஷயங்களை எடுத்துக்கொண்டாலும் சொல்ல தேவையில்லை. அவள் வந்து நாள் அவங்களே அவங்கள்ட்ட அறிவிக்கப்படுது, அது சயீத் பின் முஸையிப் அவங்க நாற்பது ஹஜ்ஜுகள் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், ஐம்பது வருடமாக எனக்கு தக்பீரே ஊலா முதல் தக்பீர் தவறியதே கிடையாது. அதே போல் நான் தொழுகையிலே எந்த மனிதனுடைய பிடரியையும் பின்பக்கத்தையும் நான் பார்த்ததில்லை. ஏனென்றால் முதல் சஃப்ல தான் ஐம்பது வருஷமா இன்னும் தொழுது கொண்டே இருந்தார்கள். இது மட்டுமல்லாம அவர்கள் சுபு தொழுகையை தொழுவார்கள் எப்படி? இஷாவுடைய ஒதுவை கொண்டு, இஷால செய்த ஒதுவை வச்சு ஐம்பது வருஷமா சுபுடைய தொழுகையை நிறைவேற்றினார் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இது போன்ற பல விஷயங்கள் அது சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு பற்றி வருகிறது. இன்ஷா அல்லாஹ் மேலும் நாம் அடுத்தடுத்த பாடங்களிலே இவர்களை பற்றி காண்போம். நாம் அமல் செய்ய வேண்டும் என்ற நியத்திலே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு விஷயங்களையும் செவியேற்போம். வாருங்கள், இப்பொழுது நாம் இபாரத்துகளை படிப்போம், அர்த்தங்களை தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சய்யிது தாபிஈன் சயீத் இப்னுல் முஸையிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. தாபிஈன்களுடைய தலைவரான ஹஜ்ரத் சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்னி ஹல்கான் இப்னு ஹல்கான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கட்டுரை. கான சயீதுன் சய்யிது தாபிஈன் மின் அத்திராசில் அவ்வல். ஹஜ்ரத் சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாபிஈன்களுடைய தலைவராக ஆகியிருந்தார்கள். மினத்திராசில் அவ்வல், ஆரம்ப அதாவது உயர்ந்த அந்த ஜமாத்திலிருந்து, அந்த தபக்காவிலிருந்து, கூட்டத்திலிருந்து உள்ளவர்களாக. திராஸ் என்றால் இது பாரசீக மொழியிலிருந்து அரபியாக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இதனுடைய பொருள் பாரசீகத்திலே பார்க்க போனால் நிர்ணயித்தல், அதாவது சமமான நிர்ணயம் என்பதாக சொல்லப்படும். இங்கு என்ன சொல்லப்படுகிறது என்றால், அதாவது உயர்ந்த அழகிய நல்ல கூட்டங்களிலிருந்து தோற்றங்களிலிருந்து உள்ளது என்பதாக சொல்லப்படும். ஜமஅ பைனல் ஹதீசி வல் ஃபிக்ஹி வல் ஜுஹுதி வல் இபாதத்தி வல் வரஇ. ஹஜ்ரத் சயீத் பின் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒன்று சேர்த்திருந்தார்கள். அதாவது ஒன்று சேர்த்திருந்தால் தன்னுள் அந்த விஷயங்களை எல்லாம் ஆக்கியிருந்தாங்க. இதிலிருந்து ஹதீஸுக்கும் ஃபிக்ஹுக்கும் இன்னும் உலகப்பற்ற தன்மைக்கும் வணக்க வழிபாடு இன்னும் பேணுதல் அனைத்து விஷயங்களையும் அவர்கள் ஒன்று அனைத்து வில விஷயங்களுக்கு மத்தியிலையும் ஒன்றிணைத்தவர்களாக இருந்தார்கள் என்றால் எல்லாமே அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஹதீஸுடைய கலையில அதிலேயும் அவர்கள் ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அந்த ஆற்றலும் அவர்களிடம் இருந்தது. அதே போல ஃபிக்ஹ் மார்க்க விளக்கங்கள் சொல்லக்கூடிய அந்த திறமையும் அவர்களிடம் இருந்தது. அதே போன்று உலகட்டு உலகப்பற்றற்று வாழக்கூடிய வாழ்க்கை, உலகத்துடைய மக்களை விட்டும் உலகத்துடைய உலகத்தாருடைய தேவைகளை விட்டும் பர்ஹேஸாக, அதாவது தனித்துவமாக வாழக்கூடிய அந்த பக்குவமும் அவரிடம் இருந்தது. அதே போல் வணக்க வழிபாடுகள் இபாதத்துடைய விஷயத்துல உயர்ந்த அந்த தன்மை, அதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் பின்னாடி அதை பற்றி பேசப்படும், அதுவும் அவரிடம் இருந்தது. அதே போன்று ஒருவர் பேணிதல் பேணுதலான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். சமியா சாதபன அபி வக்காசின் வ அபா ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹுமா. சமியா என்றால் ஹதீஸ்களை கேட்டுள்ளார்கள். அதில் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடமிருந்தும் வ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தாலா அன்ஹுமா அவரிடமிருந்தும் ஹதீஸ்களை கேட்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த இரு சஹாபாக்களை பற்றிய சுருக்கமும் இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு நமக்கு சொல்லப்படும். கால அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா லிரஜுலின், அதில் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள், லிரஜுலின் ஒரு மனிதரிடம், சஅலஹு அவரிடம் கேட்டானே அந்த மனிதரிடம், சஅலஹுன அந்த ஹூல் அமீர் யாருக்கு போது, அப்துல்லா பின் உமர் அல்லாஹ் அவங்களுக்கு போது, அவரிடம் கேட்டார் அன் மஸ்அலத்தின் ஒரு சட்டத்தை பற்றி, ஒரு மசாலாவை பற்றி ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் அல்லாஹ்ன்ற கேட்டாங்க. கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, தி தாக் ஃபஸ் அல் ஃபசல்ஹு, இதி நீ வா, அத்தாயத்திலிருந்து இதி அமருடைய சிகா, தாக் அவரிடம், ஃபசல்ஹு ஃபசல்ஹுனா அவரிடம் கேள். ஹூங்கிறது அமீர் யாரை கேட்குது, அதாவது ஹூங்கிறது ஹஸ்ரத் சயீத் இப்னு முஸையிபை குறிக்குது. அப்போ யானி சயீதன், சயீதிடம் போய் கேள் என்பதாக ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். சும்மர்ஜி இலைய ஃபஅக்பிர்னி, பின்பு கேட்டுட்டு இர்ஜி திரும்பி வா, இலைய என் பக்கம், ஃபஅக்பிர்னி எனக்கு விஷயத்தை அறிவி, கேட்டு வந்து என்ன சொல்லுன்னு சொல்லி சொன்னாங்க. ஃபஃஅல தாலிக, அப்ப அந்த மனிதர் அதே போல என்ன செஞ்சாரு, ஹஜ்ரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் கேட்டாரு. கேட்டு வந்தாரு. வந்துட்டு என்ன செஞ்சாரு, அப்போ அது திரும்ப என் பக்கம் வந்து அது அந்த மனிதர் என்ன செஞ்சார், அதே போல அந்த விஷயத்தை செய்தார். அதாவது போய் அவங்கள்ட்ட போய் கேட்டாரு. அக்பரஹு கேட்டு வந்து திரும்ப என்ன அவர் பதில் சொன்னார் என்ற விஷயத்தையும் ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹூங்கிற அமீர் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு போதும் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து வந்து அவர் அறிவித்தார். ஃபகால ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, அலம் உக்பிருக்கும் அன்னஹு அஹதுல் உலமாஇ, அலம் உக்பிருக்கும் நான் உங்களுக்கு அறிவிக்கவில்லையா, அக்பர யுக்பிரு உக்பிர்கும், அலம் உக்பிர்கும் நான் உங்களுக்கு அறிவிக்கவில்லையா, அன்னஹு நிச்சயமாக அவர் யாரு, சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அஹதுல் உலமாய், உலமாக்களில் ஒருவராக இருக்கிறார் என்பதை நான் அறிவிக்கவில்லையா என்று கேட்டார்கள். வக்கால இன்னும் சொன்ன ஐலன் இன்னும் மீண்டும் சொன்னார்கள், ஃபி ஹக்கிஹி அவருடைய ஹக்குடைய விஷயத்துல, அதாவது அதில் சயீத் பின் முசைபுக்கு போதும், சயீத் பின் முசைப் ரலியல்லாஹுடைய ஹக்கில் அவங்களுடைய விஷயத்துல சொன்னார். லி அஸ்ஹாபிஹி, இந்த ஹீல் அமீர் யாருக்கு போதும்? ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு போதும். அப்போ ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவருடைய தன்னுடைய தோழர்களுக்கு சொன்னாங்க, லவ் ரஆ ஹாதா, பார்த்தால், ஹாதாங்கன்னா அது சயீத் பின் முசைப் ரலியல்லாஹு அவங்க குறிக்கிறது. அதாவது சயீத் பின் முசைப் ரலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்த்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தால் லசர்ரஹு அவரை கொண்டு மகிழ்ச்சி அடைந்திருப்பார். வகான கது லக்கிய ஜமாஅத்தம் மின ஸஹாபதி ரலியல்லாஹு அன்ஹும் வ சமிஅ மின்ஹும். வகான திட்டமாக ஆகியிருந்தார், வகான ஆகியிருந்தார், கது லக்கிய திட்டமாக அவர் சந்தித்தார். யாரு? சயீத் பின் முசைப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சந்தித்திருந்தார்கள். ஜமாஅத்தம் மின சஹாபதி ரலியல்லாஹு அன்ஹும், சஹாபா ரலியல்லாஹு அன்ஹுமிடமிருந்து ஒரு கூட்டத்தை, சஹாபாக்களுடைய ஒரு ஜமாஅத்தை, ஒரு கூட்டத்தை அவர் சந்தித்திருந்தார்கள். வ சமிஅ மின்ஹும் இன்னும் அவரிடமிருந்து ஹதீஸ்களையும் கேட்டிருந்தார்கள். வதகல அலா அஸ்வாஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் நுழைந்தார்கள். அலா அஸ்வாஜின் நபி ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களிடமும் அவர்கள் சென்றிருக்கின்றார்கள், நுழைந்தார்கள். வ அகத அன்ஹுன்ன இன்னும் எடுத்தார்கள், அன்ஹுன்ன அவர்களை விட்டும், அதாவது அவர்களை தொட்டும். யார? ஹுன்னங்கிறது அஸ்வாஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போதும். உம்மஹாத்துல் முஃமினீன் அவர்களிடமிருந்தும் ஹதீஸ்களை எடுத்திருந்தார்கள். வ அக்ஸரு ரிவாயத்திஹி அல் முஸ்னது அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு. வ அக்ஸரு வக்கான அதாவது அக்ஸரு ரிவாயத்திஹி அவருடைய ரிவாயத்துல வந்து மிக அதிகம் அதிகமாக இருப்பது என்பது அல் முஸ்னது அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் சேர்க்கப்பட்டதாக இருக்கும். வக்கான ஜௌஜ இப்னத்திஹி, சயீத் பின் முஸைப் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆகியிருந்தார்கள். ஜௌஜ இப்னத்திஹினா இந்த ஹீல் அமீர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய மகளாருடைய கணவராக இருந்தார், அதாவது அவருடைய மருமகனாக இருந்தார். வசூயில இன்னும் கேட்கப்பட்டது, வசூயில ஜுஹ்ரியு மக்ஹூலுன், ஜுஹ்ரி ரஹமத்துல்லாஹி அவரிடமும் மக்ஹூலும் இருவரும் கேட்கப்பட்டார்கள். மன் அஃப்கஹு மன் அத்ரக்துமா, மன் அஃப்கஹு யார் மிகவும் ஃபிக்ஹிலே தேர்ச்சி பெற்றவராக மார்க்க விளக்கம் கொண்டவராக இருக்கிறார். மன் அத்ரக்துமா நீங்கள் அடைந்தவர்களில், நீங்கள் இருவரும் யாரை பெற்றிருந்தீர்களோ யாரை அடைந்தீர்களோ அவர்களில் மிகவும் மார்க்க விளக்கம் பெற்றவர் யார் என்பதாக கேட்கப்பட்டது. ஃபகாலா அவர்கள் இருவரும் சொன்னார்கள். யார் இந்த இடத்துல? ஜுஹ்ரி மக்ஹூல் இருவரும் சொன்னார்கள், சயீது பினுல் முசையிப், சயீது பின் முசையிப் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆவார்கள் என்பதாக சொன்னார்கள். ஜுஹ்ரி யாரு மக்ஹூல் யாருங்கிற விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பின்னால் சொல்வோம். ஒருவிய அன்ஹு இன்னும் சயீத் இப்னு முஸைப் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை தொற்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது, அன்னஹு நிச்சயமாக அவர்கள் கால சொன்னார்கள், ஹஜஜ்து அர்பஈன ஹஜ்ஜத்தன், நான் நாற்பது ஹஜ்ஜுகளை செய்திருக்கிறேன். வ அன்ஹு இன்னும் அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படுகிறது, அன்னஹு நிச்சயமாக அவர்கள் கால சொன்னார்கள், மா ஃபாத்தத்னி தக்பீரத்துல் ஊலா, மா ஃபாத்தத்னி தக்பீரத்துல் ஊலா, மா ஃபாத்தத்னி என்னிடம் தவறியதில்லை, என்னை விட்டும் தவறியதில்லை, அத்தக்பீரத்துல் ஊலா முதலாவது தக்பீர், ஆரம்ப தக்பீரத்துல் ஊலா இருக்க தக்பீர் தஹரிமா என்னை விட்டும் தவறியது கிடையாது. முந்து ஹம்சின சனத்தன் ஐம்பது வருடங்களாக. ஒமா நதர்து இலா கஃபா ரஜுலின் ஃபி ஸலாத்தி முந்து ஹம்சின சனத்தன், ஐம்பது வருடங்களாக நான் தொழுகையிலே மனித எந்த மனிதருடைய பிடரின் பக்கமும் பார்த்ததில்லை. லி முஹாஃபதத்திஹி அலல் அல சஃபில் அவ்வல், லி முஹாஃபதத்திஹி அவருடைய பேணுதலின் காரணமாக, அவர்களுடைய அதாவது தொடரான பாதுகாப்பின் காரணமாக அல சஃபில் அவ்வல், சஃபில் அவ்வல் முதல் சஃபையின் மீது அவர்கள் பேணுதலோடு அதை பாதுகாத்து வந்ததன் காரணமாக அவர்கள் ஐம்பது வருடங்களாக எந்த மனிதருடைய பிடரியையும் பார்க்கவில்லை. அப்படின்னா என்ன, முதல் ஸ்டெப்ல வந்துடுவாங்க, அதனால யாருடைய பின்னாடி பார்க்க தேவை இருக்காது. வக்கீல இன்னும் சொல்லப்பட்டது, இன்னஹு நிச்சயமாக அவர்கள் சல்ல சுபஹ சுபஹுடைய தொழுகையை தொழுதார்கள், பி உது இல் இஷாயி இஷாவுடைய உதுவை கொண்டு ஹம்சீன சனத்தன் ஐம்பது வருடங்களாக அவ்வாறே தொழுது வந்தார்கள். இவையெல்லாம் அவருடைய இபாதத்துகளுடைய அந்த வகைகள். அதே போல் அவருடைய பேணுதல், இன்னும் அவர்களுடைய உலக பற்றற்ற தன்மை, அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் பின்னால் தொடர்ந்து வர இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நாம் இதிலே வந்த ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஹஜ்ரத் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைத்தான் இப்பொழுது நாம் காணப்போகிறோம். இவரிடமிருந்து ஹஜ்ரத் சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸ்களை அறிவித்துள்ளார்கள் என்பதை பற்றி நாம் சொன்னோம். இவர் ஒரு சிறந்த சஹாபி, இஸ்லாத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தியவர்கள், முஸ்லிம்களுடைய காயிதாக படை தளபதியாக இருந்தவர்கள். மேலும் சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷி குலத்தை சார்ந்தவர்கள் தான். சஹாபாக்கள், அதாவது சுபசெய்தி சொல்லப்பட்ட, சொர்க்கத்தை கொண்டு சுபசெய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருவராக ஹஜ்ரத் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சாபிகுல் அவ்வலீன் என்ற, அதாவது ஆரம்ப கட்ட இஸ்லாத்தை ஏற்றவர்களில் இவர்கள் மூன்றாவதாக ஏற்றார்கள் இஸ்லாத்தை என்பதாகவும், இன்னொரு ரிவாயத்தில் ஏழாவதாக ஏற்றார்கள் என்பதாகவும் வந்திருக்கிறது. மேலும் இஸ்லாத்திற்காக வேண்டி முதன் முதலாக அம்பெய்த பெருமை என்று எடுத்துக்கொண்டால் அது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் சார்ந்ததாக இருக்கிறது. உஹது யுத்தத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை பார்த்து சொன்னார்கள், இர்மி ஃபதாக்க இர்மி ஃபிதாக்க அபி வ உம்மி, இர்மி ஃபிதாக்க அபி வ உம்மி, ஓ சாதே அம்பு இருந்து கொண்டே இருப்பீராக, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டுமாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மாமன் மாமா அதாவது மாமன்மார்களில் ஒருவராக இருந்தார்கள். இன்னும் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கும் நேரத்திலே ஷூராவுடைய ஆறு சஹாபாக்களை ஏற்படுத்தினார்களே, அதிலே ஒருவர் இவர்களாக திகழ்ந்தார்கள். இன்னும் பாரசீகத்துக்கு எதிராக நடந்த காதிசியா யுத்தத்தினுடைய தலைமை பொறுப்பை இவர்கள்தான் ஏற்றுச் சென்றார்கள். அதை வெற்றியும் கண்டு கொடுத்தார்கள். சாது நபி வக்காஸ் ரதியல்லாஹு அவர்கள் ஹஸ்ரத் முஆவியா இன்னும் அலி ரதியல்லாஹு மத்தியில் ஏற்பட்ட அந்த சின்ன ஒரு குழப்பங்களை சமாதானப்படுத்தி வைத்தார்கள். இவர்கள் ஹிஜ்ரி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வஃபாத் ஆகிறார்கள். அக்கைக் என்ற இடத்திலே வஃபாத் ஆகிறாங்க. அவங்க மதீனாவிலே தஃபன் செய்யப்படுகிறார்கள். ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹு தஆலா அவர்களை பொருந்திக் கொள்வானாக. இது சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறாக இருக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு சஹாபியுடைய வாழ்க்கையும் நமக்கு ஒரு அழகிய படிப்பினைகளை தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா சஹாபாக்கள் தாபிஈன்களுடைய வாழ்க்கையிலிருந்து பல படிப்பினைகளை தந்து பின்பற்றி அவனுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.